இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூரை பற்றி பேசுகிறார். பத்து என்ற சிவஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது சிதம்பரம், சித்து என்ற தேவியின் ஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது மதுரை, ஆனந்தம் என்ற முருகனுடைய திருத்தலத்தில் உயர்ந்தது திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு மேல ஒரு ஸ்தலம் கிடையாது. சிவமூர்த்தியை பூஜை பண்ணி கொண்டிருந்தார் யார்? முருகப்பெருமான். அஞ்சு சிவலிங்கத்தை வைத்து சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செய்து கொண்டிருந்தார். தேவர்கள் வந்தார்கள். அந்த தேவர்கள் அருள் வரும் போது புரியும் பொருட்டு அந்த புட்பத்தோடு திரும்பி காட்சி கொடுக்கின்ற மூர்த்தி தான் செந்தில் ஆண்டவன் மூலவர். திருச்செந்தூர் மூலவர் கையிலே மலர் இருக்கு.
நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா.